பத்தொம்போது இருபது வருஷம் ரத நாவத்கான கொட்டு தெரும்பு அந்த யோகா ಚಲೈ ತೆಡ್ ಅವೇನು ಸ್ವಾಮಿ ರಾಮದಾಸ್ దేవుನು ಆನಂದಾಶ್ರಮ దేవుನು ಸ್ವಾಮಿ ರಾಮದಾಸು ಶಿಷ್ಯ ಎನ್ನು ಭಕ್ತಿ ಭಕ್ತರ್ನು ಅವೇನು ಒಕ್ಕೊಕ್ಕ ದಿವಾರು ಉಂಟಾಳು ಅವೇನು ಬಿಡನ್ తర్వాత ఆరు మణి ಹತ್ತು ஒரு மணிலங்கு ಇಲ್ಲ ಅಂತರ್ಯೋಗಂ ಚಲೈ. మా ಅವೇನು ರಾಮ್ ನಾಮ್ ತೊಡರ್ಚಿಗನು ರೊಡಿ ಮೌನము ರೊಡಿ ಧ್ಯಾನము ಗೀತಾ ಭಗವದ್ಗೀತಾ అంటే ఉండ உரையாடு ಸಂಗನು ಎಲ್ಲ ಮಾರಿ ಎಮ ಅವಿನು ಅವ್ರ ದದ ತುಳಸಿರಾಮ್ ದಾನು ಅವ್ರ ಬೋ ರಾಮದಾನು ಕಲಂದ್ರ ತಿಂಗಹಾಡಿ ಮೀಳಿ ಜಾತೆ ಎಲ್ಲ ಅಂದ್ರಿ ಮಾವಿನು దేవుನು ಭಕ್ತಿ ಅವೇನು ಹೊಳ್ಳೆ ಅವ್ರಿ ಎಲ್ಲ ಮಾರಿ ಹೊಳ್ಳೆ ಅವತ್ತೇಳು ಇರುವದ ವರ್ಷము ರಾಮ್ ನಾಮ್ தொடர்ச்சிகன் மெனு சுவாமி ராமதாஸ் దేవుని దియ మంతురు అవిను ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் இதை மொத்தம் மெல்லேர் ஜோ இன்புகன் ரவை ಎಲ್ಲ மெந்த மெந்த ஆனந்தம் ரவை எவ்ச்ச ಇಲ್ಲ దేవుನ వేను ఇంకా ఆశ్రమ ఆనందాశ్రమని ನಾವು ಇಲ್ಲ ಮಂತ್ರ மெந்த மெந்த ஆனந்தம் அவின் ஆங்கு பித்தர் அவேನು சும்புகன் மெல்லேர் அனுமந்தவை ಇಲ್ಲ மாதிரி இருபது இருபத்தொன்று வருஷம் மெல்லேர் ஒண்டதே வேணும் மர குண்டனை சக்தி அவேನು ಮುಂಜ முதலிடு குண்டு செல்ல வருஷமும் குண்டலினி சக்தி மன காய்வனி நாம் வழி கடானமுங்க இல்லை மொத்தம் மெல்லேறத குண்டல் சக்தி வேணும் சக்கரம் ஏழு சக்கர சத்து அங்கம் இல்லை வேணும் ஆங்கு மத்திய வேணும் சுஷும்னாம் நாடி மணி மல்ல ஆங்கு அவர் ஆங்கு பூரா வேணும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடின் சத்து நாடின் நர்வஸ் கரண்ட்ஸ் பூரா நாடின் இல்லை நாடினமு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடினமு சீன் நாடி துக்கு முக்கியம் கான்செப்ட் கல்ல மூலாதாரி மூலாதார் பண்ண ಅವರ ಆಸನವಾಯು ಹೊಲ್ಲ ಅವೇನು ಒಂಟೆ ಮಿಲಿಮೀಟರ್ ಹೊಲ್ಲರಿ ಇಲ್ಲ சுஷும்னாம் நாடி மணி அவங்க மத்தியில் அவையனும் வருஷம் தளுர் பிரம்மாரந்திரம் தழுவுச்சி பிரம்மாரந்திரம் லங்கு ஜாரிதில்ல நாடி தெல் நாடி சென்ட்ரல் நாடி வந்து சுஷும்னாம் நாடி. இதே மாதிரி இடது பக்கம் அவையனும் ஒட்ட நாடி அவையனும் இல்லை சுஷும் நாடி வளைஞ்ச சுத்தி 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 அவையனும் பிரம்மாண்டலங்கு ஜாரியம்.
வலது பக்கம் எங்க ஹாது அங்கொண்ட நாடி தெல்ல சூரிய நாடி மனத்து. இடது பக்கம் சந்திர நாடி, வலது பக்கம் சூரிய நாடி. எல்லா சூரிய நாடி மள்ளி ஒக்கொக்க இதில் சுஷும்னா நாடி சு வளைஞ்சு வளைஞ்சு சுற்றி சுற்றி தெல்ல பிரம்மாண்டலுக்கு ஜாரிய. இல்லை இடது நாடி மன்னர் அவியனு சந்திர ஹம்சம் சத்து, சந்திரனு ஹம்சம் சத்து. வலது நாடி அவினு சூரிய நாடி. இடது பக்கம் அவினு பெண் பாகம், வலது பாகம் அவினு ஆண் பாகம். ஸோ அவர் ஆங்கு அவியனு அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபம். இந்த மாதிரி ஆங்கு சத்து. எல்லே வள்ளலார் மள்ளி திருவருட்பம் உண்ட லைன் கவன். ஆணிலும் பெண்ணும் பெண்ணில் ஆணும் அடற்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி கவனி. இல்லை எகே அவியனு லைன் நம்பர் சங்குய. திருவருட்பாவு எழுநூற்றி மூணு எழுநூற்றி நாலு லைன் அவியனு பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அது எல்லாம் இதில் வரிதான அர்த்தம் சேர்ந்தி அவர் ஆங்கு அவியனு அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபம். அது இடது பாகம் அவியனு பெண் பாகம், வலது பாகம் அவியனு ஆண் பாகம். இந்த மாதிரி சேர்த்து இருபத்தி ஒன்றாவது வருஷமும் இந்த மாதிரி ராம்நாமம் தொடர்ச்சியாக மேலே அது ஒன்றதே அவியனும் இந்த குண்டலினி சக்தி மேலே சாப் சாபரூபம் அவியனும் குண்டலினி சக்தி அவருடைய ஆசன வாயு ஃபுல்லாக ஒன்றை மில்லிமீட்டர் ஃபுல்லாக அவியணும், மூலாதார சக்கரம் அவியனும் இல்லை சாப் சத்து சாபு தொஸ்கா அவியனும் கலர் ஹாய் மே ಮುಂದೂರು ಮೆದ್ದ மெத்த மெத்த உண்ட ಯಮ அவியனு பக்தி வேனಗೆ ಹೋಗಿ ಇಲ್ಲ ಸಾಬು ದೊಸ್ಕ ಅವಿನು ಉಂಚೋ ಇಸನಿ ಪಿರಿ ಉಂಚಲಂಕು ಅಷ್ಟು ಚಕ್ರ ಅವೇನು ಏಳು ಚಕ್ರ ಅವೇನು ತೂರಿ ದೊಸ್ಕ ಉಂಚ ಅವೇನು ಅವಡೋರು ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಮಾರಿ ರಥ ಅವೇನು ಮೊಗ ಹೊಯ ಅವೇನು ಇಲ್ಲ ಶಕ್ತಿ ಅವೇನು ಬಿರ್ಜರಿ ಪ್ಲೇನು ಜಾರಿ ಬಿಸವ ಅವೇನು ಉಂಚ ಹಿಂಗೆ ಹೃದಯ ಚಕ್ರಮು ಅವತ್ತವಳ ಮೀನು ஒரு மூச்சு ஹிப்பிருடைய ದಾಗ ಉಡೆ ನನ್ನ ವಶಾಲಿ ದಾಗ ಉಡೆ ಉಡನೆ ಫುಜ್ಜಾಯ್ಬ ಫುಜ್ಜಾಯ್ಬ ಮನ್ಮೆಂತ್ಯ ಅವರ ಮೋರೆ ಆನ್ಮ ಮಳ್ಳಿ ಐದು ಹಿಬ್ರೋಟೆ ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಮಾರಿ ಹೀರು ಎಚ್ಚ பத்து வருஷம் ಹೊಂಟಾದಕ್ಕೂ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி முந்தூர் ஹர்மங்கிரி ಎಲ್ಲ ಮುಂದೂರು ಮನುಷ್ಯರ ಮೀನು ಎಲ್ಲ ಸಾಬು ಶಕ್ತಿ ಅವಿನು ದೊಸ್ಕ ಉಂಚಲಂಕು ಅವಿ ಪಾಂಚು ದೊಸ್ಕ ಸಾಪ್ ದೆಕ್ಕಡಿ ఒక్కొక్క తోణంరి జీవ అవిను ಬಿತರ್ ಬಿತರ್ ಜೀವ ಬಣಿ ವಿಷಯ ಅವಿ ದೆಕ್ಕಡಿ ಮೋ ತತ್ರೂಪ್ಕನ್ ಪಾಂಚು ದೊಸ್ಕ ಸೇರಿದ ಸಾಪ್ ಕಾட்சிಕನ್ ದೆಕ್ಕಡ್ರಿ ಇಲ್ಲ ತತ್ರೂಪ್ಕನ್ ಎಲ್ಲ ತುಂಬ ನಂಬತ್ತ ಕಷ್ಟಪಲ್ಲವ ಶಕ್ತಿ ಮೇಲೆ ಕಾಯಿ అనేది அவரு இல்ல சிருஷ்டி தடியினு ஒண்ட ஏழு தெய்வ லோகம் செத்த. இல்ல ஏழு தெய்வ லோகமும் சேர கூட்டு சக்தி அவினு பாம்பு ரூப்கன் அவரே பூசு ஹட்காம் அவி மூலாதாரம் அவி தங்கி செத்து. இல்ல சாபு அவினு கொப்ப இஞ்சி ராரிய டார்மண்ட்டுக்கன் ராரிய. அவரை பக்தி பேன் ஹுத அவினு இல்ல மாதிரி தியானம் மந்தூரு ஜபம் இல்ல மாதிரி தொடர்ச்சியாக இருக்கிற ரதசி ஒட்டதேவி இல்லை குண்டல் சக்தி ஆங்கு வந்து சுஷும்னம் நாடி செத்த ஒக்கொக்க சக்கரு வாடவி ಹಿಂಗಿ ದೊಸ್ಕೊಲಂಕು ಅವರಿಗೆ ಇಲ್ಲ குண்டலினி சக்தி மெனரி அவினு தேவு சவி உஞ்சா தேவு நவீன வேத ரிஷிகன் மூலமுக்கு ஒண்ட பூர்ணானந்த ஒண்ட சித்தர் பூர்ணானந்தமணி கல்கத்தா முந்திரிய தெக முதல்ல அவியணும் இல்லை காட்சி அவியணும் இல்லை பாம்பு சக்தி அவியணும் தத்ரூப்கன் தெக ஆங்கு பித்தர் செத்து உச்சர் தத்ரூப்கன் தெக்கட்ரிய ரிவிலேஷன் பண்ணத்தை தேவ அவியணும் தெக தெக்கட்ரிய. தென அவியணும் தெக தென அபியாஸ் கரி அபியாஸ் கரி இல்லை சீதி ஆங்கு வித்தரத்தை சக்கர் பூரா அவியணும் தெக தெக்கைரிய. இல்லை கலரு ஒக்கோ சக்கரு ஒக்கோ தினுசு கலர் செத்த ಎಲ್ಲ மாறி செத்த. இல்லை பூர்ணானந்தம் சித்தர் அவியணும் தெக பரம்பரை உண்ட பத்து பரம்பரை அவியணும் கொஞ்சாதுக்கும் சேல அவியணும் புலவர் களையிலிய கொஞ்சாது பொக்கு ரூபம் அவரிய. இல்லை பாம்பு சக்தி மன்னர் சர்பன் பவர் மணி இந்த பிரிட்டிஷ் ஜட்ஜு அவியணும் மொட்ட சமஸ்கிருதம் நிபுணர். தெனாவினும் சமஸ்கிருதம் செத்த பூரா இங்கிலீஷும் டிரான்ஸ்லேட் கரி பொக்கு லிக்கிரிய. தெனோ சர்பன் பவர் மணி தீன் வெளியீடு கரியதுன தீனாத்த வேணும் கார்லாண்ட் ஆஃப் லெட்டர்ஸ் மணி மந்திர பீஜோ அக்ஷரம் மெனாடிய மந்திர எழுத்து இல்லை பீஜோ அக்ஷரம் மெனாடு சீட் லெட்டர் பண்ணி இங்கிலீஷும் மெனாடு இல்லை மந்திர பிரின்சிபல்ஸ் ஆஃப் மந்த்ரா பண்ணி ஒன்றை புக்கு லிக்கிரிய. மந்தூர் மெனக அங்கும் காய் காய் வளர்ச்சி பக்தி வளர்ச்சி தேவு கோணத்தை காரியம் கூயவி இந்த ஐநூறு பக்கம் சேர்த்த பொக்கு லிக்கிரிய. தெல்ல பொக்கு அவர் தத துளசிராம் தான் பூர சோதிரிய. தெல்ல பொக்கு அடிப்படை முறை அனுபவம் சொல்லி கூயலிக்கு ಎಲ್ಲ ಬೊಗ್ಗು ಅವೇನು ಬೊಗ್ಗು ಪ್ರೆಸೆಂಟ್ ಕರಿ. ಎಲ್ಲ ಬೊಗ್ಗು ನಾವೇನು Kundalini Yoga and its genesis, குண்டலினி யோகமும் அதனுடைய வளர்ச்சியும் ஜெனசிஸ் வளர்ச்சியும் பண்ணி பொக்கு லிக்கிரிய. இல்லை தமிழும் இங்கிலீஷும் தீய கவுளி லிக்கிரிய. இல்லை பொக்கு அவையணும் ஆயிரம் காப்பி ஹன்றிய இந்தியா பூரா அவையணும் ಎಲ್ಲ அவையணும் டிஸ்ட்ரிபியூட் கரிய கோஸ் கொட்டி விற்கிறிய நீ. இதே மாதிரி மோடிஜிக்கு ஒரு ஐம்பது காப்பி குஜராத் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் கான்டாக்ட் சேர்த்து ತೆಗೊಂಡ இருபத்தஞ்சு copy Supreme Court high courts I I I T பத்து பன்னெண்டு யூனிவர்சிட்டிஸு, மெடிக்கல் காலேஜஸ்ஸு, ISKCON, ISRO, ISRO இருபது காப்பி தட்ரஸ். தென்னு சந்திராயன தட்னத துசந்தீஸ் அவினு இருபது காப்பி திங்க தட்டியே. இல்லை விசேஷ. தே மதுரை அவினு இருபத்தி மூணு அக்டோபர் மொடா லாஸ்ட் இயர் அவினு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவாஸ். திங்க அவி சாத்த ஜீரியது. திங்க ஹாதமு அஞ்சு புக்கு எல்ல காப்பி தீரிய. தென்னு உடனே காய தென்னு ஐம்பதாயிரம் பேர் அவினு திங்க சாத்த உச்சி பிசிரிய. தென்னு எல்ல புக்கு சாதிங்க your world. தென்னு அவினு ஏழு வாழ அவினு ஓம் ஓம் அக்க ஐம்பதாயிரம் பேர் மெனடாஸ். இதெல்லாம் காயம் இருந்து அஞ்சு ஏழு சக்கரம் சரி ஏழு வாழ் ஓம்கார அஸ்கங்க மெனாடு. இல்லை மொட்டை விசேஷமே உடனே இந்த அருள் இல்லை இந்த மாதிரி அஸ்கி சொல்றிய. இல்லை இல்லை பொக்கு கவியணும் மீ லிக்கிற பொக்குக்கு அத்த சார் ஆனந்த ஆசிரமம் சேர தேவன் நாவ வேணும் முக்தானந்த தெனு சவின எல்லாம் அறிமுக உரை லிக்கிறிய. சுவாமி ராமதாஸ் மள்ளி திங்க ಎಲ್ಲ ಬೊಗು ಎಲ್ಲ குண்டலினி பற்றி தென்னு சங்கிரி காய் காய் தேவ அனுபவம் ஆங்கும் அவரஸ்கி தெல்ல பூரா அவின குண்டலினி சக்தி வாடு தெல்ல ரிவீல் ஹோரியமே லிக்கிறார். இக்க மொட உண்மை. யார் கோன் கோன் தேவ அனுபவம் அவரஸ்கி இல்லை குண்டலினி வாடு தெல்ல தேவ அனுபவம் தெக்காரியம் அங்குண்ட வேணும் இல்லை சக்கர வேணும் கோனக வேணும் அமைப்பு ஹொய்ரியம்னு ஸ்ரீ அரவிந்தர் எக்ஸ்பிளைன் கர்றார். கோனக் மனதி அவர் ஆங்கம் சேர்த்து ஒக்கொக்க சக்குர் அவினும் அந்த மூலாதார சக்கரம் அவினும் தெடவேணும் மூலாதார சக்கரம் பிஸ்தர் அவினும் உண்டே லிங்கு சத்து சுவர்ண லிங்க லிங்க சுயம்பு லிங்கம் தெல்ல ಎಲ್ಲ வேணும் புளு கலரும் சத்து தெல்ல லிங்கமு சுற்றி வேணும் உண்ட சாப வேணும் இல்லை சாப குண்டல் சக்தி சாப வேணும் மூன்றரை சுத்து வேணும் தெல்ல லிங்கமுக்கு சுற்றி சேர்த்து இல்லை அம்ம தியானம் நாம ஜபம் கெத்த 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 ஒன்றதே அவின இல்லை சாப வேணும் கல ದೊಸ್ಕ ಒಂಗಿರಿಯಾಡು ನಿಮಿತ್ತಿ ಎಲ್ಲ ಸುತ್ತುಂಡಿ ಹೆಟ್ಟಿ ಒಕ್ಕೋ ಚಕ್ಕುರುವಾಡು ಉಂಚ ತಳುಲಂಕು ಬ್ರಹ್ಮಾನಂದಂಲಂಕು ಜಾರಿ ಒಕ್ಕೋ ಚಕ್ಕು ಏಳು ಚಕ್ಕರು ಟಚ್ ಕೆರಿ ಜಾರಿ ಒಕ್ಕೋ ಚಕ್ಕರು ಅವಿನು ಅವ್ರ ಆಂಗಂ ಸಹಿತ ಇಂಜಿ ಸಹಿತ ಅವರ ಆನ್ಮ ಮಳ್ಳಿ ಅವಿನು ವೇನ್ ಅವಿನು ಎಲ್ಲ ಅವ್ರ ಆನ್ಮ ಅವಿನು ಅವಿನು ಎಲ್ಲ ಮೊನ್ನು ಆಂಗು ಸೂಕ್ಷ್ಮ ಶರೀರ ಎಲ್ಲ ಅವೇನು இணை இணைப்பு சத்தை கூதுகோ இல்லை சாப வேணும் தழுலங்கு ஜா ஜாரியல்ல தழுலங்கு ஜேதி உண்ட சாஸ்திரத்திலகம சாஸ்திரமு தந்திர சாஸ்திரம் சங்கரசி தழுகுஜினு கல்லவீனு குண்ட சக்தி அம்மன் ச மகாசக்தி உஞ்சாவீனு தழு உஞ்சாவீனு பிரம்மானந்தம் மெனராது தேடவீனு சஹஸ்ரநாம சஹஸ்ரம் மெனரிய ஆயிரம் இதழ் கொண்ட தாவரை தொஸ்க உஞ்ச சத்து ஆயிரம் இதழ் கொண்ட ஒక్కొక్క இதழ் அவினு దొస్క కాల్కన్ అవేను మూల కల కలసి సారి మారి సత్త ಇಲ್ಲ సహస్రారము సత్త దమర్పూలు చక్రము భులోగురు సత్త అష్కి పాశం సత్త ఎಳುతు ತಂಗಿ ಸತ್ತ ಮನ ಇಲ್ಲ ಮಾರಿ ಸಂಗರಸಿಲ್ಲ ಯಾರು ಇಲ್ಲ கலசத்தை அம்மன் சக்தி உஞ்ச உஞ்ச வீணு சிவம் கன் சக்தி பிசிறிய ಇಲ್ಲ சக்தி அவின்னு தட்டி சரத்தரு சிவசக்தி ಹೊಯ್ಯಾರಿ. ಇಲ್ಲ குண்ட சக்தி உஞ்ச சித்திரத்தரு சிவசக்தி ಹೊಯ್ಯಾರಿ. சிவசக்தி ಹೊಯ್ದಿ ಆಂಗ್ மெனுகு அவின முக்தி ಅಪ್ಪಡೋರಿ. ಇಲ್ಲ ಮಾರಿ ಮುಕ್ತಿ ಅಬ್ಬದ್ದವನ ಎಲ್ಲ what easy what ಆಯ್ ಯಾರು ಮುಕ್ತಿ ಮೆನರಿ ಅವೇನು ಕಾಯಮೆ ಜೋಂಗ ಕಳನ ಕಾಲ ಮೆನಿ இவர் ಮೊರತೆರು ಮುಕ್ತಿ ಅಬ್ಬರಿ ಬಲ್ರಿ ತಪ್ಪು. ஆன்மாக அவியணும் கொப்பவியணும் கழலியணும் உணர்ந்து ஆன்மாவோட பிஸ்தரசே மெனி காளின்னு தெக நோக்கி தியானம் குவைகரீனு ஆன்மா கொப்பவியணும் பிஸ்தர் சேவன ஆன்மா மன்ன உண்டு ஜோதி இல்லை இல்லை கபாಳು மந்திரவீனு ஜள்ளசத்து ஜோதிகன் கொப்பை கொப்பரி ஜளரியவனது மெனிகவீனு மாய் போடும் கர்ப்பம் ரத ಎಲ್ಲ கரு உற்பத்தி ಮಾಡದಿக்கும் இல்லை ஜோதி ஆன்ம ஜோதி அவினு தெல்ல கரு முத்திரி தெல்ல மாம்ரி பொடி மெனி குரூப் கண்ணு உஜரிய யாரு உஜத்தவள் ஜோதிய வேணும் ரொம்ப ஜள்ளசித்து அது அவர ஜோதி ஆன்ம ஜோதி வேணும் கவாಳು மந்திர வேணும் ஜள்ளசித்து ಧ್ಯಾನ ಕರ್ತನ வேணும் இல்லை கபாಳು மந்திரூசு ஜோதி ஹவுடಲಿ ಜಳ್ಳಸಿದ ಹೌಡಿ ಧ್ಯಾನ ಕಣ್ಣ ಮುಂದೂರು ಮನ್ನ ಇಲ್ಲ ಮಾರಿ ಕರದೇಸಿ ஆங்கும் அவையினும் தெய்வீக உணர்வு போய் ஆங்கு தெய்வீகங்கன் ಹೊಯ್ಯಾರಿ ಎಲ್ಲ ಮಾರಿ ಸತ್ತ ಅಂಗೊಂಡ ಉಂಡ ಸಂಗೋಸ್ ಅವು ದಿಂಡುಕಲ್ ಸ್ವಾಮಿ ಸರವಣಾನಂದ ಮೆನಿ ಅವಳ್ದಂಗ ದೇವನ್ ತೇನು ಅವೇನು ಮೊಟ್ಟ ವಳ್ಳಲಾರು ಭಕ್ತಿನ ವಳ್ಳಲಾರು ತಿಂಗ ಆಂಗು ಬಿಸತ್ತ ಇಲ್ಲ ಮಾರಿ ತನ್ನ ಅವೇನು ನೂರು ಬೊಗ್ಗುలు ಕಿರಾಸು மெயின் கண்ண தயவு ತಿಂಗ மெயின் ಮಂತೂರ್ ದಯವು ದಯವು ಮೆನಿ ಮಂತೂರ್ ತೇನು ಅವೇನು ಕಾಯ್ಮನರಿ ఉంది ಆಂಗ ಬಿತ್ತಸತ್ತೆ ಕೊಬ್ಬೈ ಅವೇನು ಧ್ಯಾನ ಮಂತೂರು ಮೆನಿ ಮೆನಿ ஆன்மாமாவின் ரைச்சி ஜீவனமனு தெல்ல மாதிரி ஆன்மாமும் லைச்சி ஜீவலேறது உண்டதே அவையணும் இல்லை ஆங்கு அவின தெய்வீகம் ஹொய்யாவேன் இல்லை.
ஆங்கு சவினு தெய்வீகங்கன் ஹோய் மணி மெனரியல்ல. ಎಲ್ಲೆ அரவிந்தர் மெல்லி வீனு தெனு காய் மெனரிய மல்தி, bring the psychic in front. ಎಲ್ಲ ஆன்மாமு லயிச்சிக்கரி தெல்ல உணர்வு அவினு பூத உடல் பராடு ஆங்கும் அவி அலுனா மெனரிய. ಎಲ್ಲ ஃபர்ஸ்ட் ஸ்டெப். தெய்வீகம் கன் ஆங்கு ஹோன வந்து ಎಲ್ಲ ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ಎಲ್ಲೆ அரவிந்தர் அவினு bring the psychic in front, psychicization money மெனரிய. ಎಲ್ಲ for transformation of the physical body into divine body money அரவிந்தர் மெனரிய.
ದ ಚೊಕ್ಕಡು ತುಮಿ ಸಂಗಿರಿಯ ವಿವರಣಕ್ಕೆ ಅವಿಗಿನು ಎಲ್ಲ ಜನ್ರೇಷನ್ಗೂ அடுத்த அவஞ்சாரி ஜென்ரேஷன் ಇಕ್ಕೂದಂಗ ಅವಿಗಿನು ಉಂಡ ವಾಡ್ಡ ಕಡತ ಮಾರಿ ಉಂಡ ವಿಷಯಮು ಅವರ ವತ್ತಾಂ ಅವರ ಮಾಯ್ ಭಾಷಾ ಅವಿಗಿನ ತುಮಿ ಸಂಗಿಗಿನು ಮುಟ್ಟ ಕೈಂಕರ್ಯಂ ಕೆರ್ರಿಯ ಎಲ್ಲಗ ಮೀ ಚುಕ್ಕು ದನ್ನು ಕಳಳ್ಳರಿಯ.
சரி.
ಎಲ್ಲ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಅವಿಗಿನು ಮೇற்கொண்டு அமி ಹೊಲ್ಲ ಹೊಲ್ಲ ವತ್ತಕೆರಿಗಿನು ದೆನಪೊಡರಿಯ.
அங்குண்ட முக்கியம் முக்கியம்
ತೆಲ್ಲೆ ಅವಿಗಿನು ಮೀ ತುರ್ಜೋಡ್ ಪುಸಿ ಪುಸಿ ಕಳ್ಳುಸ್ದ.
அங்குண்ட முக்கியமே. இல்லை சக்கராஸ் மெனரி ஆங்கம் செத்த சக்கராஸ் அவினு கோனக அவினு அமைப்பு ஓட்டியமனி அரவிந்தர் மெனராஸ். அதாவது அவர் ஆங்கம் சக்கரா கொட்கோட்சையி அவர் ஆங்கம் செத்த சக்கரா மூலாதார சக்கரம் மன்னாடிய குண்டல் சக்தி பிசிறிய தேட்டாதுக்கு கால் போடும் அப்படின்னு கொப்பன் பனிஹிபிராயிரோய தேடாவின்னு விஷ்ணு தேவன் அவின்னு ஆத்கார சத்து மூலாதார சக்கரம் அவினு பிரம்ம பிரம்ம அதிகாரம் செத்த பிரம்ம அதிகாரம் அவினு எர்த் ஸ்டேட் ஆஃப் மேட்டர் மனத்தை. அதாவது மண் தத்துவம் மண் தத்துவமும் இதில் பிரம்மத்தில் மூலாதாரம் அவினும் அதிகார சத்து. ஏமா கால் போடும் செத்த கொப்பன் பனிஷ் பிராய் தேடாவின்னு விஷ்ணு தத்துவம் விஷ்ணு வீடு அதிக அதிகாரத்து தெல்லாவின் நீர் தத்துவம் வாட்டர் ஸ்டேட் ஆஃப் மேட்டர் மின்னத்தை. ஏவச்சாது பித்தரவினும் நாபி சக்கரம் நாபி நாபி சக்கரம் என்னவினும் ருத்ரன் ஆட்டம் செத்து எல்லாவின் அக்னிபீடம் அக்னி தேவன் செத்து. இல்லை அக்னி பீடம் நிறைய வீணும் எல்லாவினும் ஃபயர் ஸ்டேட் ஆஃப் மேட்டர் அக்னி தத்துவம் இல்லை. ஸோ பா பஞ்சபூதம் பூரா அவர் ஆங்கும் இருப்பிடம் செத்து இல்லை அக்னி தத்துவம் அப்படின்னு ருத்ரன் ஆட்சிக்காரர். அதுக்கு ஹிருதய சக்கரம் அநாகதா சக்கரம் ಅನ್ನತ್ತೆ ஹிருதய குகம் செத்தல்ல ஹேமரவி ನನ್ನ குழி மாறில ஹிருதய சக்கரம் ಅನ್ನರಿ. தேடவியனு ஈசன் ஈசன் அவின் ஆளுகை அஸ்த ಎಲ್ಲೆ காற்று வாயு தத்துவம் ஏர் ஸ்டேட் ஆஃப் மேட்டர் இங்கிலீஷ் மன்னரிய. தேவல்சாதுக வீணு கண்டமின விசுத்த சக்கரம், கழுத்து கண்ட சக்கரம், விசுத்த சக்கரம். ஏடவீனு சதாசிவம் ஆளுகம் செத்த. எல்லா வீணு ஈத்தரியல் ஸ்டேட் ஆஃப் மேட்டர். இது ஆகாசம் மன்னராஸ்கனா ஆகாசம் மென ஜுகுதங்க அல்ல இஸ்கை கோ ஸ்கை மெனடாரிய இல்லைன்னா ஈத்தரியல் ஸ்டேட் ஆகாஷ் மன்னரி. இதெல்லாம் இல்லை ஈத்தரியல் ஸ்டேட் ஜுக்கு விசேஷ ககமனது. ಎಲ್ಲ ಈತரியல் ஸ்டேட் ಸತ್ತ ಅವ್ರ ಆಂಗ ಬಿತ್ತ ಸತ್ತೆ, ಬರಾಟ್ ಸತ್ತೆ, ಎಲ್ಲ ಹಾಲು ಮಳ್ಳಿ ಸತ್ತೆ. ಸೃಷ್ಟಿ ಪೂರ இடைவிடாத இடைவிடாத வெளியில் இருப்பது ஆகாசம், ஈத்தரியல் ஸ்டேட். ಎಲ್ಲ ஈத்தரியல் ஸ்டேட் சತ್ತೆ ಅಲ್ಲಿ ಬಲೋಗರು ಅಷ್ಟೇ ಒಂಡನ ಒತ್ತಗರಿ ಅಂಗುಂಡಗ ಐಗಾರಿಯ ரிமோட் ஃபங்க்ஷன் கரிய, மொபைல் ஒர்க்கர், ராடார், கூய ஆல் எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்ஸ் பூரா ಎಲ್ಲ மாமா சத்த ஆகாசத்தில் கொண்டேசினி ஆய் எகே ಎಲ್ಲ ಸಬಿನೊ ஃபோனு இக்கூய கூயக வீணு ಎಲ್ಲ ஆகாஷ காரணம். சிருஷ்டி பூரா நாஜ்யம் ಎಲ್ಲ ஆகாஷ் ராய் பெர்மனண்ட் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டேட் ஆஃப் மேட்டர் இல்லை ஆகாஷ் மன்னர். ஈத்தரியல் ஸ்டேட் ஆஃப் மேட்டர் மன்னர் ஆகாச தத்துவம் இல்லை. ಎಲ್ಲ கண்டமும் சத்து. ஏடு சவினும் வெளிப்புற மனம் பண்ணி அவரை அங்கும் சேர்த்து வெளிப்புற மனம் அது இல்லை. வெளிப்புற எக்ஸ்டர்னல் மைண்டு எப்படி ஃபங்க்ஷனுங்கிறது இல்லை. மைண்டு காய் ஃபங்க்ஷன் வந்து உலவர் கொட்கோட் ಈಗ ಇವೆಂಟ್ಸ್ ಚಾರಸ್ಗೆ ಅವರ ಸೊಂಗ ಮೆನ್ಗ್ಯಾನ್ ஃப்ரெண்ட்ஸுன்னு கோன் காய் கோட் காய் திங்க எங்கே பூரா வேணும். இல்லை எக்ஸ்டர்னல் மைண்டு விசிட்கிறது இல்லை. திங்க சமாச்சார பூரா இல்லை அனாரிய இல்லை. அவர் ஆங்கு கொப்பையும் தாட்ஸ் கரண்ட் மந்த இடைவிடாத ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் அவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் எல்லாம் எக்ஸ்டர்னல் மைண்டு தேட்டு ஃபங்க்ஷன் கரர் எல்லாம். தேவல்சாதுக்கு ஆக்ஞா சக்கரம் பூர்வ மத்தியம் சக்கரம் ಎಲ್ಲ வீணு மேன் விசேஷ தேடு சவின் ஆன்ம ஜோதி ஜெல்லசத்தை உஜவாழ்றி இல்லை. ಎಲ್ಲ ஆன்ம ஜோதி தியான் கண்ண ஹோரிய நாமஜோ மள்ளி தேட ஹொடிலே கண்ண ஹோரிய ಎಲ್ಲ மாதிரி கெல்லேறியது இங்கே அவியன் ஒண்டதே அவியனும் ஆன்மா பித்தர் சேர்த்து ஜோதி அவியன் காட்சி கந்த காய் ಎಲ್ಲ அளவு சேர்த்து யார் ஆங்கு அவியன் பூரா தெய்வீகங்க நோய்க ಎಲ್ಲ மாதிரி சேர்த்து.